முதல் சீட்டு வாங்கினேன். சூப்பர் கம்பெனிக்காரனே.
யாரையும் குத்த எடுத்து விட்டு போறாங்கனே. இங்கிட்டு வந்து தொலை நீ. டேய் என்னடா அப்பா சாமி.
எல்லாரும் தெரியுமா?
தெரியுது.
முப்பது வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் பதினைந்து வண்டிகள். முதல் சுற்றாம்பட்டி கோட்டையூர், பாப்பத்தி, கள்ளப்பட்டி, கூழாங்குளம், காரக்கம்மாய், வெளியாத்தூர், நற்புகப்பட்டி, அழகர் கோவில், ஆமூர், கரூர், பாலார்பட்டி, கனியாமங்கலம், காராக்கூர், சிக்கினிப்பட்டி, சுருளிப்பட்டி, சிங்கம்புணரி, நெல்லிக்கூட்டுப்பட்டி, குளமங்கலம், தூரக்கோட்டு, விராமதி, எம் நம்ம கமிட்டிக்காரங்க ஒரு ரெண்டு டூ வீலர் முன்னாடி போய் முன்னாடி போய் ஒதுக்கி விடுங்க. எந்த வேனு பஸ். ஏ தம்பி, ஒரு செட்ல ஒருத்தன் வந்தியா, இந்த செட்ல நீ வந்துடாரா? போனா செம்மாப்பட்டு லண்டன் புகழ் போட்டேன். வண்டி எங்க நிக்க போட்டேன். அண்ணே முன்னாடி நம்மளுக்கு எடுத்துக்கணே. சீட்டு வாங்கினாலும் கடைசி சீட்டு மாடு பூட்டியாத அந்த காரை விட்டுருக்கணே. அந்த கார் முன்னாடி போயிருக்கணே. அண்ணே இடம் இருக்கானா வாங்க ஏறுங்க.
அவங்க மாதிரி
அண்ணே வண்டி ரெடியா வச்சுக்க. மாடு பூட்டியாச்சான்னு கேட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்க.
வாய்க்காலே போவாங்க.
சின்ன மாடு கொஞ்சம் வேகமா இருக்கு. யார் பாரு
அப்பப்ப இறங்கி தார் போட்டுக்கலாம்ன்றீங்களா?
அண்ணே எதுக்கு போறாலும் வண்டி ஓரம் கட்டி நிப்பாட்டி நின்று பந்தயம் பார்த்துட்டு போங்க. நாளைக்கு வந்தா பந்தயம் நடக்காத இந்த ரோட்ல இன்னைக்கு தான் பந்தயம் சிறப்பா இருக்கு. அண்ணே சீட்டு வாங்க பிரகாஷ், கடைசி சீட்டு வாங்கிட்டு வா. அண்ணே நம்ம வண்டி லேசா முன்னாடி நாட்டிக்கலாம். நம்ம வண்டி லேசா முன்னாடி நாட்டிக்கங்க. செந்தினே இங்கிட்டு பார்த்தாலும் நீ ஏன் தான் தர்ற நாலு நாளா தெரியலையே.
மறிக்க கூடாது, சங்க அறிவிப்பு. மறிச்சா மாடு ஓட்ட முடியாது.
அந்த லேடிஸ் வண்டி அப்படியே லேசா ஓரம் கட்டி விடுங்கண்ணே. அண்ணே அந்த லேடிஸ் வண்டியை ஓரம் கட்டி விடுங்கண்ணே.
ஆர்மியே தடுக்க பாக்குறியா?
அம்மா சந்திரன் நின்று பாருங்கம்மா.
இல்லம்மா நீங்க போங்கம்மா.
நீங்க போயிருங்கம்மா, அதான் நல்லது எல்லாத்துக்கும்.
போறாங்க நில்லு நில்லுன்னு வந்து.
ஏற்கனவே அப்படித்தான் இனோவா அனுப்பாட்டி பேனட்டை படிச்சு விட்டிய.
ஐயா பால்காரு போத மாதிரி பாட்டுங்க. பூரா பத்தே மாட்டுக்கு பால் வாங்கிட்டு போவாங்க பக்கத்துல. ஒரு ஒரு லிட்டர் ஓரம் கட்டி விடு.
அடே ஓரமா போயிருந்தேன், மாட்டுல போறாங்க.
அந்த ஆட்டோல ஓரம் கட்டி விடுப்பா.
ஏன் ஆண்டத்துக்கு நேரம் போயிட்டே இருக்கா?
இதுல பால்லாம் கறக்க முடியாது, உரமா அனுப்பாட்டேன்.
வாளோட
அண்ணே இந்த எதுக்க வர்ற கார் கார்த்தியா ஓரம் கட்டி விடுங்க. அப்பா நம்ம வண்டி தானே, நம்ம வண்டி தானே, நம்ம வண்டி இல்லையா? அந்த கட் ரோட்ல போய் எதுவும் வண்டி வந்துடும் நிப்பாட்டு.
இங்க வரேன், அந்த பால் பால் வண்டிக்கார வரீங்க வந்தா.
ஐயா பால்கார் வண்டி ஓரமா போட்டேன். பிரயாச சீட்டு வாங்கிட்டீங்கன்னா பார்த்து சொல்லு. ஏய் இங்க எதுக்கு பத்து ரெண்டு உள்ள நிக்கிறியா?
கிளம்பி கிளம்பி ஏ போட்டு போட்டு மாடு விட்டாங்க அப்படின்னோம்னா எல்லாம் கிளம்பிடுவேன்.
ஏய் எப்பா சாமி பின்னாடி வரீங்களா? எந்த டூலர் விடாத. ஏழு பரிசு இருக்கு. எந்த டூலர் விடாத. தைரியமா ரெண்டு வண்டி கல்லுல எரிஞ்சு.
விட்டா சீட் ஆயிரும்.
ஆமா எரிஞ்சு விடு, கடைக்குள்ள எரிஞ்சு விடு. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிவிடு.
இது என்ன பெட்ரோலோட வருது அதுல?
அண்ணே அமௌண்ட் இல்ல சொன்னா அடிக்கணே. கம்பு எடுத்துக்க. அடிச்சு தூங்கலாம் காலி விடு. அண்ணே போட்டுமே அமௌண்ட் போட்டுமே. தேவத்திர மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டி வச்சுக்கோங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி மாப்பிள மணி சூப்பர் மாப்பிள. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மாட்டு வண்டிகள்
ஆ போட்டு போட்டோம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஐயா விரசு கூட வருது.
ஓ இந்த வரைக்கும் ஓட்ட போது பசங்கள நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல முப்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. ஓட்டாது ஓட்டி கவனம். சென்டர்ல கட்டாதுக்கு சென்டர்ல கட்ட சென்டர்ல கட்ட அவன் யாரா எட்டு அட்டை அவனை காமிச்சிட்டு அந்த எட்டு உங்களுக்கு அவனுக்கு லைசன்ஸே இருக்கு சார்.
ஏன் வேகத்தோட
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவது
ரோடுங்க.
கடுமையான போராட்டம். ஓட்டாது
ம் எப்பயும் போல ஓட்டிக்கிங்க. இந்த கேள்வியெல்லாம் வெயில் எடுக்கிற தூக்கம் வருது. ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு பக்கத்துல வருது.
அட பிரபா, அண்ணே அண்ணே வாங்கண்ணே, பின்னாடி மாடு வந்துருச்சு.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
அப்பால்ட்ட வராரு. வாங்கண்ணே, டேய் வாங்க, நீங்க அப்புறமேட்டு பாக்கலாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புது சுண்ணாம்பு
ஐயா மாடு ஒண்ணு வெறிக்குது, வந்துருச்சுங்க பக்கத்துல. ஓட்டுங்க ஓட்டு. ஐயா பாப்பியா ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. கரசு கூட வருது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக
சேஃப்டி சோறுக்குள்ள வந்துட்டா அங்க பாருங்க காரு. அது இடத்து மாடுக்கா, எல்லா பக்கமும் இழுக்குது.
ஆ வருவா வருவா போட்டான்.
ஓகே
அப்படியே கடை சந்தையிலேருந்து அப்படியே மாறிக்கிறது.
ஏ ரோடு பூரா மாடு வருது வருது வருது, நம்ம பக்கம் தான் வருது.
ரைட்டு
ஆ இப்போ விடலாம்.
இதுதான் மலிச்சு விழுந்துச்சு.
இதுலையா?
ஆ
அவ்வளோதான், ஓட்டலாம்.
இதான் அந்த வேலை மஞ்சள் கோட்டில் விழுந்துச்சு.
போவோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக மூர்த்திகளை வைபவம் கொள்ளுக்கூட்டுப்பட்டி ராஜா முகமது. எட்டாவதாக வெளியாப்பூர் அசோக் சரவணா, நெற்பப்பட்டி லட்சிகா நந்தகுமார்.
இங்கிட்டு போடுங்க. ஓர ஓட்டி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் இருக்கு.
ஓர ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
போட் போட் சைடாக இருக்கோம்னா எல்லாமே தெரியும்.
கடுமையான போராட்டம். எங்க பாப்பா முதலிடத்தில் பிடிப்பதற்கு தெற்கு
இந்த டூ வீலர் முன்னாடி விட்டுறீங்களா? ஆ, உள்ளே போங்க போங்க போங்க, முன்னாடி போயிருங்க, போங்க, ஓட்டுங்க.
பதிமூன்று மீது இளவட்டம் நாகப்பன்பட்டி பாரதியா பொட்டிபுரத்தில் ராஜ்குமார போடுங்க, அதே போடுங்க, மைக்கொண்டு போடுங்க. கடுமையான போராட்டம் எங்க பாத்துருவோம். மீண்டும் முதலாவதாக கோவிலூர் சிதம்பரம் கோனார் புதுச்சுக்காம்பட்டி பி எஸ் அதிபா. இரண்டாவதாக அனே சாரதிகள் கவனம், வலது பக்கத்துல காரு, வலது பக்கத்துல காரு.
ஓட்டுங்க ஓட்டுங்க
ஓட்டாடு உள்ளோட்டி கவனம். கொடிப்பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
எட்டு உள்ளோட்டி மாட்டுக்கு மாடு மரத்தை ஓட்டிக்கணும். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து மாட்டுக்கு மாடு மறிச்சே, காத்துட்டு மறிச்சே, கால்ட்ட மறிச்சே, வாழ்த்து பிடிச்சி மறிச்சும் இருக்க கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுச்சுக்காம்பட்டி பி எஸ் அதிபார் கோவிலூர் சிதம்பர கோனா. இரண்டாம் ஓட்டாடி கவனம், எட்டாப்ல காரு. அப்பா பதிமூணு எழுபத்தா வலது பக்கத்துல காரு. இரண்டாவதாக கள்ளப்பட்டி சின்னத்தம்பி, மூன்றாவதாக பாலார்பட்டி எம்எஸ்பி கோபி, நான்காவதாக காலக்காப்பாய் வட்டாரிடப்படை ஐயனார்.
ஓட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஆமூர் அணி கரூர் சோலார்டிசன் சோலார்டிசன்.
ஓட்டலாம் ஓட்டலாம்.
ஐந்தாவதாக விராபதி தையல் நாயகி.
ஓட்டலாம் ஓட்டலாம்.
ஆறாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவண நெற்குவப்பட்டி லட்சிகா நந்தகுமார். மூன்றாவதாக நெல்லிக்கொண்டுபட்டி ராஜ் முகமது காலம் சிங்கமனாரி சேவக மூர்த்தி துணை வைரவா. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள்.
ஓட்டலாம் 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 ஓட்டலாம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பி வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடுங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
தம்பிகளா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடுங்க, கொஞ்சம் வந்து அட்வான்ஸ் வந்துடுங்க.
நான் அப்படியே விட்டு எடுக்கிறேன். அந்த
ஆ போ, டூ வீலர் வருது, ஓட்டுங்க.
தம்பி தம்பி டூலரு இந்த டூலர் வரலையா?
ஆ இனி ஓட்டுங்க.
நீ கொஞ்சம் ஓட்ட வந்துடாத. ஒரு வண்டி பத்து ஓட்டாரு இல்லாட்டி கவனம். வலது பக்கத்துல
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஏன்னா கொடி வர போகுதுல, அதுக்குள்ள என்ன வழியான்னு காமிச்சிட்டு
கார் நிக்குது. போடுங்க, மைக்கோட்டு போடுங்க, மைக்கோட்டு போடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கள்ளப்பட்டி சின்ன ஓட்டி வருகின்ற சாரதி பதினான்கு நூறு இருபத்தி ஆறு மாறுது. அப்படியே மாட்டுக்கு மாட்டு வரப்பு வச்சுக்கோங்க, மனுஷன் வரப்பு வச்சுக்கோங்க.
போயிருமா? எங்க வெள்ளோட்டியா காணா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக
போவான், கொடி வந்துரும்ல.
ஓட்டி வருகின்ற சாரதி கல்லுப்பாட்டி கணேசா. இரண்டாவதாக கள்ளப்பட்டி சின்ன ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டிப்பெரும்படி ராஜ்குமார். வெளியாட்டூர் அசோக் சரவணா, அசோக் சரவண தென்புலப்பட்டி வர்த்தி வர்த்திகா நந்தகுமார், வர்த்திகா நந்தகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. ஆறு அஞ்சு கரூர் கே கோபிராசன்.
வந்துருச்சு வந்துருச்சு.
மற்றபடி வருது, மற்றபடி மற்றபடி வருது கட்டுங்க. பொதிப்பரிசு ரெண்டாயிரத்தி ஒண்ணு யாருக்கு? ஆயிரத்தி ஒண்ணு நாகப்பட்டி பாருங்க, சிங்கப்பட்டி கணேசனுக்கா பொதுப்பாரு. அம்மா மாட்ட வருது.
சென்டரில் போடுங்க. பாட்டுங்க. ரெண்டுமே அங்கிட்டு போயிருச்சுங்க. ஒன்று வந்துருச்சு இங்கிட்டு கொடூரமா. நிப்பாடுங்க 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 நிப்பாடுங்க.
ஏய் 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 நாய்ட்டா சுத்துடே. ஏய் ஏய் நாய்ட்டா சுத்துடா. ஏய் நாய்ட்டா சுத்துடா. நாய்ட்டா சுத்துடா. போடா. ஆ பரிசு இல்ல.
போமா போடுங்க.
இந்தா வெளியவே போயிருச்சு அது.
அந்த மாடு இல்லைல்ல, அது அதானா?
அதுதான் ரெண்டு வண்டி.
ரெண்டு வண்டி போயிருச்சா?
சந்திரி மட்டும் அவருக்கு மாடு மாடு
ஐயோ ஆமா.
ஏ விடு. ஏ தேவையில்ல மாடு போ, அடிச்சிருவான். ஒன்றும் பிரச்சனை. ஆ ஏய் ஏ ஓடு. வாங்கி தரேன், இறங்கி ஓடுறீங்களா? நல்லா போதுங்க.
மாடு விடுங்க அண்ணே, மாடு விடுங்க.
ஏ உள்ள விட்டு இல்லையா? பார்த்து வாங்கய்யா.
மாட்டை கொடுக்கறதுக்காக அவரு போயிட்டு அப்படியே மாடு போயிட்டுப்பா.
லெஃப்டில் போடுங்க, ஓடுங்க, முன்னாடி போயிருங்க அப்படியே. போட்டு முன்னாடி போங்க. ஆ முத மாட்டுக்கு போங்க.
கூழாங்குளம் பொட்டிசி அம்மா காலக்கம்மாய் வட்டாரமுறை ஐயனார் வீர பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறா ஏழாவதாக சிங்கம்புணரி சேர்ந்த மூர்த்திதுரை வைரவன் நெல்லிக்கூட்டுப்பட்டி ராஜ் முகமது. போட்டுமே அண்ணே, பைக் ஓட்டி போட்டுமே, பைக் ஓட்டி போட்டுமே தம்பி.
இந்த வெள்ளைக்கோட்டில் போடுங்க. ஏறி ஆயிட்டு ஆயிட்டு வெள்ளைக்கோடு வெள்ளைக்கோடு
அந்த அண்ணே முன்னாடி மாடு ஓட்டுறாங்க, தயவு செஞ்சு போங்க, சொல்ல கேளுங்க அண்ணே. நீங்க தயவு செஞ்சு போனாதான் மாடுகளை அனுப்பிச்சு வர முடியும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க, போங்க. அந்த பக்கம் அந்த பக்கம்
அவர் வாங்க
ஓட்டுங்க.
நாங்களாம் புள்ள ஓட்டிக்காரங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக நெருப்புல பட்டி லட்சிகா நந்தகுமார் பொம்மாப்பட்டு லண்டன் புகழ் கொத்து முத்தக்குமார் சரவணன் அசோக்.
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
டேய் வந்துட்டா, போங்க போங்க அண்ணே தம்பி. டேய் கேமராவா? கேமரா வேணா தயவு செஞ்சு வந்துருங்க, தயவு செஞ்சு. அண்ணே இந்த ரெண்டாம் மாட்டுக்கு பார்த்தா டூலரு இந்த செட்டு நல்லா நடந்துகிட்டு இருக்கு. பந்தயத்தை நீங்க மட்டுமே தான் கெடுத்துட்டு வர்றீங்க. அந்த மூணு வண்டி தான் கெடுத்துக்கிட்டே வர்றீங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அண்ணே தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க, பந்தயத்தை கெடுக்காதீங்க. அண்ணே தம்பி, ஏப்பா இந்த செட்ல யாராவது வர வீடியோ வண்டி தொட்டு ஏதாவது வர நீயே பாரு.
ஓட்டுங்க.
மாட்டை அறிவிக்க விடுங்கயா, மாட்டை அறிவிக்க விடுங்க. நான் உங்களே சொல்லிக்கிட்டே வந்தா எப்படி மாட்டுக்காரர் எப்படி பாவம் பாவம் பணம் செலவழிச்சு மாடு கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொண்டு போ.
சென்டரில் போடுங்க. அந்த மாட்டுக்கு சென்டரில் போடுங்க.
மாட்டு நான் எப்படி சொல்லுவேன்? நீ போனா தானே நான் சொல்லுவேன். அண்ணே அண்ணே நடராஜன் சேர்வை வாங்கினேன், முன்னாடி வரட்டும், வண்டி வரட்டும், வாங்கினேன். மாட்டுக்காரர்களை சொல்லணும், வாங்கினேன். அதை அறி மாட்டுக்காரர்களை சொல்றது இல்லைன்னு முடிவு எடுத்துட்டேன், வாங்கினேன். அண்ணே இந்த வண்டி கூட மைக் கடைக்கு முன்னாடி போனாதான் மாட்டு பேரை சொல்லுவேன், அதை சொல்லவே மாட்டேன். நீங்க நீங்க என்னன்னா சொல்லிக்கோங்க, மாட்டுக்கார பேரே சொல்ல மாட்டேன். நான் அமைதியா கூட வரேன், மைக் வந்து அமைஞ்சிடுறேன், வாங்க.
இல்லை இல்லை ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி, நான்காவதாக காலக்கம்மாய் வட்டாயிரமுடைய ஐயனார்துணை வீர பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக புதுச்சுக்காம்பட்டி டி எஸ் அடிபார் கோவிலூர் சிதம்பர கோடா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் பதினைந்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். இரண்டு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக செம்மப்பட்டு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு.
ஓ- ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
யாரு வீட்டுக்கு போறேன், டீ சாப்பிட போறேன், டிஃபன் சாப்பிட போறேன்னு போயிடாதீங்க.
ஓட்டுருங்க, பிடிப்போம். ஓட்டுருங்க, பின்னாடி போயிட்டு வரோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவண நெற்புலப்பட்டி லட்சிகா நந்தகுமார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் பலவார்பட்டி எம்எஸ்பி கோபி ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் சந்திர. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். நீயா நானா என கடுமையான அசோக் சரவணா நெற்புகப்பட்டி லட்சிகா நந்தகுமார்.
ஆத்தாடி, ஸ்டார்ட் பண்ணிடுங்க எப்பயே.
வாங்க சிவானு இருக்காரு, அடிச்சு ஓட்டுறது பந்தயத்தை பாருங்க. போன சொன்னா நீங்க வர்றீங்க. போலீஸ்காரர் ரெண்டு வண்டி தூக்கமா அடிச்சு நொறுக்கிறீங்களா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக எங்க பாப்பா.
எடுங்க.
இதுல பெருவால பின்னாடி பாத்து
ஆ இதில் போங்க போங்க. ஏரியா வந்துரும்ல? வந்துடும்.
அந்த அஞ்சாவது அஞ்சுட்ட காமிச்சிட்டு அப்படி மாறுங்க.
சரி, ஓகே ஓகே.
ஏய் உங்களை மாடு ஓட சொன்னது. ஓட்டுங்க லைட்டா. போயிடுமா? ஆ போவோம்.
முன்னாடி வாடா, வாடா, தாண்டாத, வாடா, முன்னாடி வாடா.
இருங்க, பிரிக்கிறாப்புல
சரி சரி சரி.
போங்க. நான் இறங்கிறேன். உள்ளே இறங்கிட்டா அவ்வளோதானே. சென்டரில் வைங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெளியாத்தூர் வெளியாத்தூர் அசோக் சரவணன் அசோக் சரவணன் நெருப்புப்பட்டி லட்சிகா நந்தகுமார் லட்சிகா நந்தகுமார்.
சென்டரில் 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 எதில் வருதுன்னு பார்த்துக்காங்க.
ஓட்டு
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க. அதான் நமக்கு நேராக போய் மாறுங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. சும்மா விட்டுருங்க, சும்மா விட்டுருங்க, சும்மா விட்டுருங்க, அவ்வளோதானே. மாட்டுக்கு சென்டரில் போடுங்க, மாட்டுக்கு மட்டும் சென்டரில் போடுங்க, அவ்வளோதான்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட பலார்பட்டி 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 எம்எஸ்பி கோபி எம்எஸ்பி கோபி ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டி பரப்புது ராஜ்குமார். அண்ணே வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. அண்ணே எலிகளை இங்கே ஓரம் கட்டி பாருங்க. எலி எலி போட்டு ஓரம் கட்டி பாருங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாடு ஏழு மாடு ரிசல்ட் பார்க்கணும். காட்டு எழு போட்டு போ, எழு போட்டுக்கு போ, எழு போட்டு இருக்கு, எழு போட்டு போ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி பாலார்பட்டி எம்எஸ்பி கோபி.
ரைட்டாக ஓட்டு.
கடுமையான கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் பாலார்பட்டி எம்எஸ்பி கோபி.
ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம். ஓகே.
இரண்டாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவணன் லட்சிகா நந்தகுமார்.
கருப்பு கொடி அண்ணே எங்க இறங்கிட்டியா? அடுத்த செட்டு கொடுக்க வேண்டியதில்லை.
ரிசல்ட் எழுத வேணாமாப்பா, முடிச்சு தள்ளி விட
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வட்டாவிதமுடைய ஐயனார்துறை காலக்கமாய் வீரபாலா புலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் புலாங்குளம் தொட்டிச்சி அம்மன். நான்காவதாக புதுச்சிக்காப்பட்டி பி எஸ் அதிபர். ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி. எங்க பாத்திரம் கடுமையான போராட்டம். கொத்தவடி அஜித்தா வெளிப்பாண்டியா எங்க பாத்திரம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக காலக்கமாய் வட்டாவிதமுடைய ஐயனாருடைய வீரபாலா புலாங்குளம் தொட்டிச்சி அம்மன்.
ஏய் தள்ளியா தள்ளியா அந்த மாடு குத்துமியா? டேய் அது குத்து
அண்ணே புரிஞ்சுக்கோங்க கமலக்கண்ணே. ஐந்தாவதாக புதுச்சிக்காப்பட்டி பி எஸ் அதிபர். ஆறாவதாக லண்டன் புகழ் மோகன்.
அந்த காரையா விட்டுருங்க.
ஒரு மாடு பாக்க ஒரு நிமிஷம், ஒரே ஒரு மாடு மட்டும்.
அஞ்சுதான் வந்துருக்கு.
ஏழுல
சரியான வராது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஏய் அவர் யாருங்க நடு ரோட்ல அங்க நின்றுட்டு இருக்காரு?
டேய் எதுக்கு எங்க இருக்கியா?
ஏழாவதாக சிங்கிடி பட்டியா அஞ்சா அஞ்சு தான் இருக்க, ஆறு ஏழு வரணும்.
பெரிய
எங்க பாப்பா சிங்கிடிப்பட்டி பெரியசாமி தேவர் சுருளி பட்டியா திருஞானங்களா? சிங்கிடிப்பட்டி ஆறு சரி ஏழு, திருஞான ஏழு. அண்ணே அவ்வளவுதானே அண்ணே, கரெக்டா பாத்துக்கங்க அண்ணே. அண்ணே அண்ணே முதல் மூணு வண்டி
கொடி வாங்கலைங்க, கொடி வாங்கலை, கொடி வாங்கலை, கொடி வாங்கல.
நடந்து முடிந்த சிறிய மாடு முதல் சுற்று விழா கமிட்டியால் சார்பாக அறிவிக்கப்படுகிறது. முதற் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் பாலார்பட்டி எம் எஸ் பி கோபி. இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் வெளியாத்தூர் அசோக் சரவணன் நெற்பவப்பட்டி லட்சிகா நந்தகுமார். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர்
ஏழு முடிஞ்சுலண்ணே.
முடிஞ்சுனே எல்லாமே.
ரெண்டாவது காட்டிட்டு போய் எங்கேயாவது அப்படின்னு பார்த்தா லேட்டாக கொடுத்தாருல.
அண்ணே மூணாவது யாரு?
சோதனையுமே வராது.
நீ அந்த ரெண்டு மயில மாடு என்னடா ஆச்சு? வந்துச்சா இல்லையாடா?
ஐயா.